அப்புறம் இந்தியை பத்தி சொன்னார். ஏழை மாணவனுக்கு தான் இங்க hindi படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை, பணக்காரன்லாம் hindi படிச்சுட்டு தானே இருக்கிறான். ஏழை படிக்கிறானா பணக்காரன் படிக்கிறானாங்கிறது பிரச்சனை இல்லை. தமிழ்நாடு தமிழை தாய்மொழியாக கொண்டிருக்கிற ஒரு மாநிலம். இந்தியாவில் இது போல அவரவர் தாய்மொழிகளை கொண்டிருக்கிற மாநிலங்கள் இருக்கின்றன. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 22 மொழிகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது எல்லோருக்கும் பொதுவான ஒரு ஒன்றிய அரசு அந்த 22 மொழிகளில் 2 மொழிகளை மட்டும் சிறப்புரிமை கொடுத்து கவனிப்பது முறையா சரியா என்று கேட்கிறோம். நீ 22 மொழிக்கு சீரான நிதியை கொடுத்து நாங்க எல்லோருக்கும் பொதுவான அரசுன்னு நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையே கிடையாது. தமிழ்நாட்டில் hindi படிக்க வாய்ப்பில்லை, உத்தரப்பிரதேசத்தில் tamil படிக்க வாய்ப்பு இருக்கா? பீகார்ல tamil படிக்க வாய்ப்பு இருக்கா? நீங்க என்ன சொல்றீங்க? அரசாங்கம் அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் தானே உங்க கோரிக்கை. அரசாங்கம் அதற்கு இடையூறா இருக்குன்னு தானே கோரிக்கை. அரசாங்கம் அங்கே இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறதா? ஒரு மாநிலத்தை முன்னுதாரணமா காட்டிவிட்டு நீங்க சொல்லுங்க, இந்த பாருங்க உத்தரப்பிரதேசத்துல மாநில அரசே தமிழை ஒரு மொழியாக ஏற்றுக்கொண்டு எல்லா வகையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் டெவலப் பண்ணி வச்சு தமிழை படிக்க ஊக்கப்படுத்துது, நீங்க ஏன் இந்திக்கு முட்டுக்கட்டை போடுறீங்கன்னு கேட்டா நியாயம். எந்த மாநிலமும் அப்படி செய்யவில்லை. எந்த மாநிலமும் இன்னொரு சம்பந்தம் இல்லாத மொழியை தூக்கி பிடித்து ஆடவில்லை, அதற்கு முன்னுரிமை கொடுக்கவில்லை. எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு நம்ம வந்து தப்பு பண்ணோம்னா கேட்கலாம். யாருமே அதை செய்யலையா. இன்னைக்கு வந்து இடம்பெயர்வு புலப்பெயர்வு பார்த்தா வட மாநிலங்களில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வருவோர் தான் அதிகம். அப்ப அந்த தேவை அவர்களுக்கு தான் இருக்கு. தமிழை படிக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்கிறது. ஒரு காலத்துல இங்கிருந்து நம்ம அங்க போனோம், அப்ப கூட படிச்சுட்டு போகல, அங்க போய் படிச்சுக்கிட்டாங்க. யாருக்கு தேவையோ அவர்கள் படித்துக் கொள்வார்கள். இப்போது அங்கிருந்து வரக்கூடிய தொழிலாளர்கள் இங்கு வந்து படித்துக் கொள்கிறார்கள், அவர்களுக்கு தேவை படித்துக் கொள்கிறார்கள் தமிழை. அப்ப இதுல ஒரு அரசாங்கத்துக்கு என்ன வேலை? அரசாங்கத்திற்கு வேலை உண்டு என்றால் எல்லா மொழிக்கும் அந்த அரசாங்கம் வேலை செய்யட்டும், ஒரு மொழிக்கு மட்டும் வேலை செய்யாதீங்கிறோம். இதுல என்ன அநியாயமா என்ன இருக்கு இதுல?